துரியோதனன் இப்போது இக்கட்டான நிலையில் இருந்தான். ஒரு சிறுவன் இத்தனை பேரை அழிக்கின்றான் என்றால் துரோணர், கிருபாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமன், சகுனி போன்ற மாபெரும் சக்திகளையெல்லாம் புறமுதுகிட்டு ஓட செய்கிறான் என்றால் அர்ஜுனன், பீமன் போன்ற மகா சக்திகளுக்கெல்லாம் நாம் எப்படி பதில் சொல்லப் போகிறோம் என்ற கவலையுடன் நின்றான். அப்போது மாவீரன் கர்ணன் துரியோதனன் முன்னால் வந்தான். உடனே துரியோதனன் கர்ணனிடம், அபிமன்யு நம்முடைய படைகளை துவம்சம் செய்கிறான். இப்போது அர்ஜுனன் அபிமன்யு அருகில் இல்லை. அர்ஜுனனும் அபிமன்யுவோடு சேர்ந்துவிட்டால் நம்முடைய தோல்வி எழுதப்பட்டதாக ஆகிவிடும். உடனே ஏதாவது செய், அபிமன்யுவை கொன்றுவிடு. இதை தவிர நான் உன்னிடம் சொல்வதற்கு வேறு ஏதுமில்லை என்றான். கர்ணனும் துரியோதனனுடைய கட்டளையை ஏற்று அபிமன்யு முன்னால் சென்றான். தன் பலம் முழுவதையும் திரட்டி அபிமன்யுவிடம் சண்டையிட்டான் கர்ணன். அப்போது அபிமன்யு ஒரு தேரில் இருந்தான். அந்த தேரை நொறுக்கிய கர்ணன் தேரினுடைய சாரதியையும் கொன்றான். தேரை இழந்து நின்ற அபிமன்யு களத்தில் குதித்த போது அபிமன்யு அடங்கிவிட்டதாக கருதிய துச்சாதனனின் மகன் துச்சனி அபிமன்யுவின் மீது ஒரு அம்பை விட்டான். அதை அடித்து நொறுக்கிய அபிமன்யு துச்சனியின் தலையை கொய்தான். இதை பார்த்த துரோணர் மிகவும் கோபத்தோடு அபிமன்யுவை தாக்கினார். உடனே அபிமன்யு துரோணரிடம், ஆச்சாரியரே, தாங்கள் எத்தனை முறைதான் என்னிடம் தோற்று ஓடுவீர்கள்? ஒருவேளை என்னிடம் தோற்று ஓடுவதே தங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்றால் அந்த மகிழ்ச்சியை நான் மீண்டும் மீண்டும் தங்களுக்கு தருவேன் என துரோணரை கேலி செய்து சிரித்தான் அபிமன்யு. அபிமன்யுவின் இந்த கேலி துரோணரின் கோபத்தை மேலும் கிளறியது. உடனே துரோணர் அர்த்த சந்திர பாணம் ஒன்றை அபிமன்யு மீது தொடுத்தார். அந்த பாணம் அபிமன்யுவுக்கு மிகுந்த சோதனையை தந்தது. பல சாகசங்களை செய்ததும் பல்லாயிரக்கணக்கான வீரர்களை வீர சொர்க்கம் அனுப்பியதுமான அந்த சிறுவனின் வலது கை வாளோடு சேர்த்து துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தது. இதோடு அபிமன்யு தொலைந்தான் என்று எல்லோரும் எதிர்பார்த்த வேளையில் அபிமன்யு ஒரு தெய்வமோ என்று எல்லோரும் ஆச்சரியப்படும் வகையில் கீழே கிடந்த தன் தேர் சக்கரத்தை இடது கையில் எடுத்த அபிமன்யு தன் தாய் மாமன் கிருஷ்ணர் தனக்கு கற்றுத்தந்த மந்திரம் ஒன்றை சொன்னான். உடனே அந்த சக்கரம் சக்கராயுதம் போல் அவன் கையில் சுழன்றது. அந்த சக்கரம் துரோணரும் மற்ற பகைவர்களும் விட்ட அம்புகளை அடித்து நொறுக்கியது.
துரோணர் அவனிடம் இருந்து தப்பித்தால் போதுமென தோல்வி முகத்துடன் திரும்பி வந்துவிட்டார். இப்போது துரியோதனன் ஜெயத்ரதனை அழைத்தான். அவனிடம் துரியோதனன், வீரனே, உனக்கு சிவபெருமான் அளித்த கதாயுதத்தால் அபிமன்யுவை கொன்றுவிடு என்று அவனுக்கு கட்டளையிட்டான். உடனே ஜெயத்ரதன் அந்த கதாயுதத்துடன் அபிமன்யுவின் முன்னால் வந்தான். இதை கண்ட அபிமன்யு தன் கையில் இருந்த சக்கரத்தை வீசிவிட்டு தன் கதாயுதத்தை எடுத்தான். அபிமன்யு கதாயுதத்தை இடது கையில் வைத்திருந்தாலும் கூட இருவரும் சம பலத்துடன் மோதினர். பல முறை ஜெயத்ரதன் தோல்வியின் விளிம்பிற்கு சென்று திரும்பினான். அவன் மிகவும் சோர்ந்து போனான். ஆனால் ஒரு கட்டத்தில் அபிமன்யு சோர்வடைந்த நேரத்தில் அவனது கழுத்தில் கதாயுதத்தால் ஓங்கி அடித்தான் ஜெயத்ரதன். அபிமன்யுவின் தலை துண்டிக்கப்பட்டது. பதிமூன்றாம் நாள் போர் அபிமன்யுவிற்கு யமனாக முடிந்துவிட்டது. இது கண்டு தருமர், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர், புதல்வனே, நீ இறந்தும் நாங்கள் உயிரை வைத்திருக்கிறோமே, உன்னை ஜெயத்ரதன் வெல்லவில்லை. சிவபெருமான் கொடுத்த கொன்றை மாலையும் அவரது கதாயுதமுமே உன்னை வென்றுள்ளது என்றார்கள். தருமரோ அபிமன்யுவின் மரணத்தை கண்டு மூர்ச்சித்தே விழுந்துவிட்டார். துரியோதனன், கர்ணன், சகுனி, ஜெயத்ரதன் ஆகியோர் அபிமன்யுவின் இறப்பை பெரும் விழா போல போர்க்களத்தில் கொண்டாடி மகிழ்ந்தனர். கிருஷ்ணர் அபிமன்யு இறந்ததை அறிந்தார். இந்த விஷயம் அர்ஜுனனுக்கு தெரிந்தால் அவன் புத்திர சோகத்தால் இறந்து விடுவான் என்பதால் கிருஷ்ணர் இந்திரனை வரவழைத்தார். இந்திரனிடம் கிருஷ்ணர், தேவேந்திரா, உன் மகன் அர்ஜுனனை புத்திர சோகத்தில் இருந்து காக்க வேண்டியது உன் பொறுப்பு என்றார். உடனே இந்திரனும் அதற்குரிய ஏற்பாட்டை செய்வதாக சொல்லி கிருஷ்ணரை வணங்கி பின் இந்திரன் ஒரு முனிவராக வேடமெடுத்தான். முனிவராக வேடமெடுத்த இந்திரன் போர்க்களத்திலேயே தீ மூட்டி அதற்குள் விழப்போவது போல் நடித்தான். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், வில் வித்தையில் சிறந்தவனே, இந்த முனிவர் தன் மகனை இழந்துவிட்டார். புத்திர சோகத்தால் அவர் தீயில் விழுந்து உயிர் விடப்போவதாக சொல்கிறார். அவரை காப்பாற்று என்றார். அர்ஜுனனும் கிருஷ்ணர் கூறியபடியே இந்திரனிடம் சென்றான். இந்திரனிடம் சென்ற அர்ஜுனன் முனிவர் வேடத்தில் இருந்த இந்திரனிடம், முனிவரே, மனிதர்கள் பிறப்பதும் இறப்பதும் இயற்கைதானே. இதற்காக நீர் இறக்க வேண்டுமா? நீர் உயிருடன் இருந்தால் இன்னும் புத்திரர்களை பெறவும் வாய்ப்புள்ளதே.
வாழ்வின் உண்மையை பிறருக்கு எடுத்து சொல்லும் முனிவரான நீரே இப்படி செய்யலாமா? மேலும் புத்திரர்கள் இறந்துவிட்டால் எந்த பெற்றோர்களாவது அவர்களோடு இறந்து போனது உண்டா என்றான். அப்போது முனிவர் வேடத்தில் இருந்த இந்திரன், ஏ அர்ஜுனா, பிள்ளை பாசம் பற்றி உனக்கென்ன தெரியும்? இருந்தாலும் நான் உன் சொல்லை கேட்கிறேன். உனக்கு ஒருவேளை இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீயும் சாகக்கூடாது. அந்த உறுதிமொழியை நீ எனக்கு தருவாயா என்றான். அர்ஜுனனும் நடந்துள்ள விபரீதம் புரியாமல் சரி என இந்திரனுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டான். பின்னர் முனிவர் வேடத்தில் இருந்த இந்திரன் அங்கிருந்து சென்று விட்டான். இப்போதுதான் கிருஷ்ணர் உண்மையை உடைக்க முற்பட்டார். கிருஷ்ணருடைய கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தியது. இதை கண்ட அர்ஜுனன் கலங்கிவிட்டான். உடனே அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கண்ணா மைத்துனரே, உமது கண்களில் கண்ணீரா? ஏதோ விபரீதம் நடந்துள்ளதோ என்று மனம் படபடக்க கிருஷ்ணரை ஏறிட்டு பார்த்தான். அதன் பின் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, மனதை திடமாக்கிக் கொள். என் அன்பு மருமகன் என் தங்கை சுபத்ரையின் புதல்வன் அபிமன்யு வீர சொர்க்கம் அடைந்தான் என்று நா தழுதழுக்க கிருஷ்ணர் சொன்னதும் அர்ஜுனன் அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை. அர்ஜுனனுடைய அழுகுரலும் புலம்பலும் கல் நெஞ்சத்தாரையும் கரைத்தது. மகனே, போய்விட்டாயா? உன்னோடு விளையாடி மகிழ உன் தாத்தா இந்திரனும் உன் பாட்டி இந்திராணியும் ஆசை கொண்டு தேவலோகத்துக்கு இவ்வளவு விரைவில் உன்னை வரவழைத்து கொண்டார்களோ? பாலகனே, துரோணர் கிருபர் போன்ற வீராதி வீரரையெல்லாம் விரட்டி அடித்தவனே, சிவபெருமானின் கொன்றை மாலையை ஜெயத்ரதன் உனக்கும் பீமனுக்கும் நடுவே வீசிய சமயத்தில் கூட தீரம் மாறாமல் போர் செய்தாயே. வலது கையை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் உன் ஆற்றலை காட்டினாயே. உனக்கா இந்த கதி? ஐயா அபிமன்யு, நீ இல்லாத இந்த யுத்த களத்தில் பாண்டவர்களுக்கு ஏது இனி வெற்றி? இல்லை இல்லை, உன் தாய் சுபத்ரைக்கு என்னால் பதில் சொல்ல இயலாது. மகனை காக்க தவறிய தந்தை பூமியில் வாழ்ந்து பயனென்ன? நகுலா, வா, இங்கே அக்னி மூட்டு, நான் அந்த அக்னியில் புகுந்து இறப்பேன் என்றதும் அண்ணன் சொல்லை தட்ட முடியாத நகுலன் வேறு வழியின்றி தீ மூட்டினான். இந்த நேரத்தில் வியாச முனிவர் அங்கே தோன்றினார். அங்கு வந்த வியாச முனிவர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இதென்ன முடிவு? சான்றோர்கள் தங்கள் உறவுகளை பற்றி நினைத்து கூட பார்ப்பதில்லை. தாய், தந்தை, பிள்ளை, மாமன், மைத்துனர் ஆகிய எந்த உறவாயினும் அது மாய சக்தியின் தோற்றமே. நம்மை இந்த உலக வாழ்வில் கட்டி போட்டிருக்கும் கயிறுகளே இவை. இவ்வுலக வாழ்வை விரைவில் விடுத்து நாம் இறைவன் அடியையே நாட வேண்டும். மேலும் உயிர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன.
மறைந்த உயிர்கள் வேறொரு தாயிடம் பால் குடித்து கொண்டிருக்கும். மரணம் வாழ்க்கையின் யதார்த்தம். அது வயதையோ அனுபவத்தையோ தீரத்தையோ வீரத்தையோ செல்வத்தையோ பார்ப்பதில்லை. மரணத்தின் கரங்களில் சிக்காதவர் யாருமில்லை என்பதை உணர்ந்த நீயா இப்படி பேசுகிறாய்? பரந்தாமனிடம் கீதை கேட்டவனே, இன்னுமா உனக்கு வாழ்வை பற்றி புரியவில்லை என்று அர்ஜுனனுக்கு ஆறுதல் கூறினார். இவ்வளவு தூரம் வியாச பெருமானே சொல்லியும் கூட அர்ஜுனனால் புத்திர சோகத்தை அடக்க முடியவில்லை. பாவம் மனிதர்கள். குடும்பம் என்னும் பந்தத்தை மட்டும் ஒதுக்க அவர்களால் ஏனோ முடியவே இல்லை. அர்ஜுனன் வியாசரின் அறிவுரையாலும் சமாதானமாகாமல் தீயில் இறங்க சென்ற வேளையில் இந்திரனை மீண்டும் அழைத்தார் கண்ணபிரான். மீண்டும் முனிவர் வேடமெடுத்து வந்த இந்திரன் அர்ஜுனனிடம், அர்ஜுனா நில், அன்று ஒரு நாள் நான் இதே போல் புத்திர சோகத்தில் தவித்த வேளையில் நீ எனக்கு புத்திமதி சொன்னாய். மேலும் உனக்கு இப்படியொரு நிலைமை ஏற்பட்டால் அதற்காக நீ மரணத்தை தழுவ மாட்டாய் என்று எனக்கு உறுதியளித்தாய். இப்போது உன் உறுதிமொழியை நீ மீறுவதன் மூலம் உனக்கு நீ இழிவை தேடிக்கொள்ளப் போகிறாய், அப்படித்தானே என்றதும் அர்ஜுனன் சாகவும் முடியாமல் வாழவும் பிரியப்படாமல் பாலைவனத்தின் பயனற்ற பட்ட மரம் போல சாய்ந்தான். மயக்கமடைந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் பன்னீர் தெளித்து அவனுடைய மயக்கத்தை தெளிவித்தார். பின்னர் அர்ஜுனன் கோபம் பொங்க போர்க்களத்தில் சபதம் செய்தான். நாளை பகல் பொழுதுக்குள் நான் என் மகனை கொன்ற ஜெயத்ரதனை கொல்வேன். அவ்வாறு நான் அவனை கொல்லாவிட்டால் அக்னியில் விழுந்து நான் இறப்பேன் என்றான். இதை கேட்ட தருமர் அதிர்ந்தார். பின் தருமர் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, ஜெயத்ரதனுக்கு கௌரவ படை நாளை தகுந்த பாதுகாப்பளிக்கும். அதை மீறி அர்ஜுனன் அவனை அழிக்க முடியாமல் போனால் அவன் நிச்சயம் இறப்பான். அர்ஜுனன் இறந்த பின் மற்ற சகோதரர்களான நாங்களும் உயிர் வாழ மாட்டோம். நீதான் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டும் என்றதும் கிருஷ்ணர் தருமரிடம், மைத்துனரே கலங்க வேண்டாம், ஜெயத்ரதனை அர்ஜுனன் அழிப்பது நிச்சயம் என சொல்லிவிட்டு அர்ஜுனனை அழைத்தார். அர்ஜுனா, நாம் அவசரமாக சிவலோகம் செல்ல வேண்டும். சிவபெருமானிடம் சில ஆயுதங்களை கேட்டு பெற வேண்டும் என்றார். பின் கைலாயம் செல்ல கருட பகவானை அழைத்தார் கிருஷ்ணர். கருடன் கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் ஏற்றிக்கொண்டு கன நேரத்தில் கைலாயத்தை அடைந்தான். கைலாயத்தில் சிவ தரிசனம் கண்ட அர்ஜுனன் மகிழ்ந்தான். பலமுறை சிவபெருமானை அர்ஜுனன் சேவித்தான். தான் தினமும் அர்ச்சனை செய்யும் மலர்கள் சிவபெருமானின் பாதத்தில் குவிந்து கிடப்பதைக் கண்டு ஆனந்தமடைந்தான் அர்ஜுனன். கிருஷ்ணர் சிவபெருமானிடம் அர்ஜுனன் போரில் ஜெயிப்பதற்குரிய ஆயுதங்களை தந்தருள வேண்டுமென வேண்டினார்.
உடனே சிவபெருமான் அர்ஜுனனிடம் ஒரு பொய்கையை காட்டி அதில் மூழ்க சொன்னார். அர்ஜுனன் அந்த குளத்தில் மூழ்கியதும் அதில் இருந்து ஒரு முனிவர் வெளிப்பட்டார். அவரது கையில் ஒரு வில்லும் பல அம்புகளும் இருந்தன. அந்த வில்லும் அம்பும் திரிபுரங்களை சிவபெருமான் அழித்தபோது பயன்படுத்தப்பட்டவை. அதை பயன்படுத்தும் விதம் குறித்து அந்த முனிவர் அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்தார். பின் சில மந்திரங்களை அர்ஜுனனுக்கு உபதேசித்து அந்த முனிவர் மறைந்தார். பின்னர் சிவபெருமான் அர்ஜுனனிடம், மகனே, இந்த வில்லும் அம்பும் முனிவர் உபதேசித்த மந்திரங்களை நீ உச்சரிக்கும் போது உன் கைக்கு வரும். இதை கொண்டு நீ யாரை வேண்டுமானாலும் வெற்றி கொள்ளலாம் என்றார். பின்னர் கிருஷ்ணர் அர்ஜுனன் இருவரும் சிவபெருமானிடம் விடைபெற்று கொண்டு திரும்பினார்கள். இந்த இடைவெளியில் பீமனின் மகன் கடோத்கஜனை தருமர் அழைத்தார். அவனிடம் தருமர், மகனே, நீ துரியோதனனிடம் செல். அவனிடம் நாளை பகல் வேளைக்குள் ஜெயத்ரதன் கொல்லப்படாவிட்டால் அர்ஜுனன் அக்னியில் குதித்து மாள்வதாக சபதம் எடுத்துள்ளதை சொல்லி வா. மேலும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சிவலோகம் சென்று ஜெயத்ரதனை கொல்வதற்கு உரிய ஆயுதங்களை பெற்றுவர சென்றுள்ளதையும் அவனிடம் சொல் என்றார்.